ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
Powaco 5G. Best design, best AI. Think Techno, think Purvika.
தாவேக்கால புது வரவுகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. IRS அதிகாரி அருண்ராஜ் போய் இணைஞ்சிருக்காரு. அதிமுக திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் போய் இணைஞ்சிருக்காங்க. காலம் ஆக ஆக தவெக கொஞ்சம் பலம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
வளரலாம், சான்ஸ் இருக்கு. ஆனால் அவர் அரசியலுக்கு வரணும். இசட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் உங்களுக்கு பெரிய பெருமைன்னு நினைக்காதீங்க. நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேங்கிறத பார்த்து பார்த்து உடனடியாக தகவல் சொல்கிறதுக்காக தான் அது போடுறது. அது தெரியுமில்ல, உங்களை பாதுகாக்கிறது இல்லை.
அப்ப விஜய் வேவு பார்க்க பாஜக பாதுகாப்பு கொடுத்திருக்கா?
ஆமாம், அதுக்கு தான் இது. அவர் போன தேர்தலில் அவர் எப்படி வந்தார்? ஓட்டு போடுறதுக்கு வந்தார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு சைக்கிளில் வந்தார். அந்த சைக்கிளுக்கு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடித்து வந்தார். தான் ஒரு திமுக ஆதரவாளங்கிறத காட்டிக்கிற மாதிரி வந்தார்.
IRS ஆபீசருமே பாஜக?
அப்படின்னு வேற என்ன? அமலாக்கத்துறை யாருக்கிட்ட இருக்கு?
அருண்ராஜ் அனுப்புனது பாஜக.
ஆமாம்,
கட்சி ஆரம்பிச்சாலும் விஜய் பாஜக தான் இறக்குச்சு. யாரு உள்ள போய் சேர்ந்தாலும் பாஜகவுடைய ஆட்கள், பாதுகாப்பு கொடுத்தா பாஜக ஆட்கள், தமிழ்நாட்டுல என்ன நடந்தாலும் பாஜகன்னு சொல்லிட்டா எப்படி சார் இது?
தமிழ்நாடுன்னு சொல்லாதீங்க, இந்தியா.
இல்ல சார், ஓபிஎஸ்சியோ டிடிவி தினகரனோ இப்ப வரைக்கும் விட்டு கொடுக்காம தானே பேசுறாங்க.
ops சேர்த்தாதீங்க, ops பாஜகவில் இணைஞ்சிட்டாரு. பன்னீர்செல்வம் முடிஞ்சு போன கதை. மிச்சம் இருக்கிறது 3 பேர் தான், சசிகலா, தினகரன், பழனிசாமி. காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டது, சொர்க்க பூமியாக திகழ்கிறது, சுற்றுலாவுக்கு மறுபடியும் ஆரம்பியுங்கள், பொதுமக்கள் நிம்மதியாக போயிட்டு வரலாம், பாதுகாப்பாக இருக்கிறதுன்னு சொன்னது amit shah. இன்னைக்கு வரலாம் அந்த தீவிரவாதி யாருன்னு கண்டுபிடிக்கவே இல்லை.
தமிழ்நாட்டிலையும் தான் ஈரோட்ல பல்லடம்ல ரெட்டைக்குள்ள நடந்தது, இன்னைக்கு நாமக்கல்ல நடக்குது. ரெண்டு கொலை அதே ஃபார்மேட்ல நடந்திருக்கே, அப்ப மூணாவது நீ தடுத்திருக்க வேணாமான்னு கேக்குறாங்க. அதான் ஆக மொத்தம் எத்தனை அணி வந்தாலும் திமுக அணியை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது, அவன் மீண்டும் ஆட்சி, அவ்வளவுதான்.
நீங்கள் அப்படி பயந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி, வேற யார் வருவாங்க நீங்களே சொல்லுங்க.
வணக்கம் சார். தாவேக்கால புது வரவுகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. IRS அதிகாரி அருண்ராஜ் போய் இணைஞ்சிருக்காரு. அதிமுக திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் போய் இணைஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே aadhav arjuna, ctr nirmal kumar போய் இணைஞ்சிருக்காங்க. காலம் ஆக ஆக தவெக கொஞ்சம் பலம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
வளரலாம், சான்ஸ் இருக்கு. ஆனால் அவர் அரசியலுக்கு வரணும்.
அரசியலுக்கு வராமலா சார் எத்தனை பேர் போய் இணைகிறாங்க?
அவர் கட்சி ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருச்சு.
ஒரு வருஷம் நிறைஞ்சு 1.5 வருஷம் ஆகுது. எத்தனை கூட்டம் போட்டிருக்கு?
2-3 கூட்டம் போட்டிருக்காரு.
ஒரு அரசியல் கட்சி தவெக உலகத்துக்கே நாசாவிலிருந்து பார்த்தா தெரியுது அந்த உங்களுக்கு வர்ற கூட்டம் அவ்வளோ பெரிய கூட்டம். யார் யார் பேரெல்லாம் சொன்னீங்களே, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் அவர்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. IRS தலைவர் அவர் யார்? இந்த இசட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் உங்களுக்கு பெரிய பெருமைன்னு நினைக்காதீங்க. நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேங்கிறத பார்த்து பார்த்து உடனடியாக தகவல் சொல்கிறதுக்காக தான் அது போடுறது. அது தெரியுமில்ல, உங்களை பாதுகாக்கிறது இல்லை.
இதை நான் சொன்னபோது இன்னைக்கு நான் சொல்லலை, எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தபோது எங்கள் அண்ணா அவருடைய மந்திரியாக இருக்கார். எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப க்ளோஸான மந்திரி அவர். ரொம்ப அவர் நடிகராக இருந்த காலத்துலேருந்து எங்கள் அண்ணெல்லாம் இது அந்த அளவுக்கு நெருக்கம் ரொம்ப அதிகம். எம்ஜிஆர் வெளிநாட்டுக்கு போகிறார். உள்துறையில் அதாவது போலீஸ் காவல்துறையை யாருக்கிட்ட கொடுப்பாங்கங்கிறது தான் ரொம்ப நம்பிக்கையானவங்க கிட்ட தான் அதை கொடுப்பாங்கங்கிறது அப்போ இருந்த ஒரு கணக்கு. இவங்க எல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இலாக்கா இது பிரித்து கொடுப்பாங்க இல்லையா, தனக்கு கொடுப்பாங்க தனக்கு கொடுப்பாங்க தனக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாக்கா, அவர் அன்னைக்கு வந்து இப்போ சந்தேகப்படுறாருன்னு இதை நினச்சிக்கிட்டு இருந்த ஆர்.எம். வீரப்பங்கிட்ட கொடுத்துட்டு போனார். அப்போ வந்து அந்த கட்சியிலேருந்து 2-3 அமைச்சர்கள்லாம் ஒன்றா வந்து எங்கள் வீட்டில், நான் அப்போ எங்கள் அண்ணனோட அவரோட தான் வீட்டில் குடியிருக்கிறேன். இவங்க வந்து 3 பேர் 3 அமைச்சர்கள் வந்துட்டு என்னங்க ராஜாராம் கடைசியில் அவர்கிட்ட நம்பிக்கை இழந்துட்டாரு, அது இதெல்லாம் நம்ம பாட்டுக்கு ஊரெல்லாம் சொல்லிட்டு தான் கடைசியில் காவல்துறை அவர்கிட்ட தானே கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு. நான் அப்போ தான் வந்தேன் அந்த பக்கம். அப்போ ஒரு அமைச்சர் வந்து என்ன ரொம்ப பிடிக்கும், அவரை என்ன அவருக்கு பிடிக்கும். இந்த வரான கிறுக்கன் இவனை கேட்டால் தெரியும் அப்படின்னாரு. ஏடா இது மாதிரி பண்ணிட்டு பாருங்க. ஆமாம், ஆர்மி மேலே சந்தேகம், போலீஸை விட்டு வேவு பார்த்தாக்கா வேவு பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க, காவல்துறையை கொடுத்துட்டாக்கா காவல்துறை ரெகுலராக வீட்டுக்குள்ளார போய் இவர் என்ன பண்ணுறாரு கம்ப்ளீட்டாக டீட்டெயில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவர் வேவு பார்க்குறாரு சொல்ல முடியாதுல்ல. அந்த சிபிஐ ஆஃபீஸர் வந்து டெய்லி வீட்டில் வந்து உட்காந்துருவார்ல, இவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அமெரிக்கா வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பார், அதுக்காக தான் கொடுத்துட்டு போனாருன்னு. அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, ஓ காவல்துறைன்னா எதுதான், இல்லாட்டி போனாக்கா என்னை வேவு பார்க்கிறாருன்னு ஆரம் வீரப்ப வந்து ஒரு செய்தி ஆக்கிடுவார்.
அப்ப விஜய் வேவு பார்க்க பாஜக பாதுகாப்பு கொடுத்திருக்கா?
ஆமாம், அதுக்கு தான் இது வரவே மாட்டேங்கிறாரு, கூட்டமே போட மாட்டேங்கிறார். நீங்களே சொல்கிறீங்க யோசனை பார்த்து 2-3 கூட்டம் இருக்குது சார் சந்தேகத்தில் சொல்கிறீங்க, அந்த மாதிரி செயல்படவே மாட்டேங்கிறாரு. பார்த்தாங்க இசட் பாதுகாப்புன்னாங்க, ஒழுங்காக இருக்கிறியா இல்லையா? அவர் இன்னும் புடு கொடுக்க மாட்டேங்கிறார், இன்னைக்கு ஒன்றும் புடு கொடுக்கல.
எதுக்காக புடி கொடுக்கல?
அவருக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. அவர் போன தேர்தலில் அவர் எப்படி வந்தார் ஓட்டு போடுறதுக்கு வந்தார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு சைக்கிளில் வந்தார். அந்த சைக்கிளுக்கு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடித்து வந்தார். தான் ஒரு திமுக ஆதரவாளங்கிறத காட்டிக்கிற மாதிரி வந்தார். அவர் இன்னைக்கு வந்து ஊழல் கட்சின்னு சொல்கிறாருனாக்கா நம்ப முடியுது அவங்களால?
அப்ப திமுக இறக்கியிருக்கா விஜய?
மிரட்டப்பட்டு இருக்கிறார். திமுக வந்தாரா இல்லைங்கிறது வேற விஷயம். அது ஏன் உடனே திமுக ஏன் போறீங்க?
இல்ல கருப்பு சிவப்பு சைக்கிளுங்கிறீங்க.
அந்த அளவுக்கு வந்தவர் அவர், தன்னை அடையாளம் காட்டிக்கிட்டவர் அவர். அவங்க அப்பா எடுத்த படங்கள்ல பார்த்தீங்கன்னா திமுக பிரச்சாரம் நிறையா இருக்கும். சந்திரசேகர்
இப்ப திருந்தி இருக்கலாம், இப்ப வேணான்னு முடிவு பண்ணிருக்கலாம்,
அதுதான், அதை திருந்தி இருக்கிறாங்க, திருத்தப்பட்டு இருக்கிறார்கள்.
உண்மையை தெரிஞ்சிருந்திருக்கலாம்.
அதனால வேற வழி இல்லை. இன்னொரு அரசியலுக்கு வரவே இல்லையே. 3 தேர்தல் நடந்ததுவா, ஏதாவது ஒரு தேர்தலில் ஒரு தன்னுடைய கட்சி ஆளுங்களை வச்சு தன்னுடைய கூட்டணியில் இருக்கிற யாருக்கிட்டையாவது வச்சு ஒரு நிற்க வச்சு தனக்கு எவ்வளோ தூரத்துக்கு மக்கள்கிட்ட மரியாதை இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம்ல. எலெக்ஷன்லேயே நிற்கலையே அவர். எப்போ கேட்டாலும் 26 தான் என்னுடைய இலக்கு, 26 தான், 2026 3026 தெரியல, எந்த வருஷத்தில் நிற்கிறதா இருக்கு?
பாஜக வந்து சங்கிகள், வலதுசாரிகள் அவங்க வந்து அவங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா வந்து நாடு நல்லா இருக்காது, இரு திராவிட கட்சிகள் தான். சரி, பாஜக தான் வரக்கூடாது, இவங்களுக்கு மாற்றா புதுசா ஒரு சக்தி வரட்டுமே, என்ன தப்பு?
புதுசாக வர வேணாம்னு யாருமா சொன்னா?
வான்னு தானே சொல்கிறோம், வரமாட்டேங்கிறியங்கிறதானே கேள்வி.
அதான் 26ல வர போறாரு.
இவ்வளோக்கு அப்புறம் வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அவர் வீட்டில் ரெய்டு பண்ண ஒரு ஆஃபீஸர் போய் அங்கே உட்கார்றாருனாக்கா ஏதோ தோண்ட போகிறாங்கன்னு அர்த்தம். விஜய் ஜாக்கிரதையாக இருக்கு.
ஐஆர்எஸ் ஆபீசருமே பாஜக.
அப்படின்னு வேற என்ன? அமலாக்கத்துறை யாருக்கிட்ட இருக்கு?
அருண்ராஜ் அனுப்புனது பாஜக.
ஆமாம், பார்க்குறது. முதல்ல இசட் பாதுகாப்பு போட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. அவங்ககிட்ட ஒரு தகவலும் வரல. அந்த அளவுக்கு அவர் சாமர்த்தியமாக இருக்கார் விஜய். இப்போ ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸரு இப்போ உள்ளே போட்டு எங்கே பணம் வச்சுருக்காரு என்னன்னு பார்த்து தோண்டு அப்படின்ட்டு விஜய் தான் ஜாக்கிரதையாக இருக்கு.
கட்சி ஆரம்பிச்சாலும் விஜய் பாஜக தான் இறக்குச்சு. யாரு உள்ள போய் சேர்ந்தாலும் பாஜகவுடைய ஆட்கள், பாதுகாப்பு கொடுத்தா பாஜக ஆட்கள், தமிழ்நாட்டுல என்ன நடந்தாலும் பாஜகன்னு சொல்லிட்டா எப்படி சார் இது?
தமிழ்நாடுன்னு சொல்லாதீங்க, இந்தியா.
இந்தியா அளவுல அணுவே அசைஞ்சாலும் அது பாஜக தான்.
ஒரு சின்ன ஒரு விஷயம் இன்னைக்கு ஒரு வழங்காத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டது, சொர்க்க பூமியாக திகழ்கிறது, சுற்றுலாவுக்கு மறுபடியும் ஆரம்பியுங்கள், பொதுமக்கள் நிம்மதியாக போயிட்டு வரலாம், பாதுகாப்பாக இருக்கிறதுன்னு சொன்னது amit shah. இவர் பேச்சை நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம் போச்சு. 140 கிலோமீட்டர் பாகிஸ்தான்லேருந்து வந்து இவங்க 25 பேர் வீடியோவெல்லாம் எடுத்து மோடிக்காக தான் செய்தோன்னு சொல்லி சுட்டு கொண்டுட்டு நல்லா பிரியாணி கீரை எல்லாம் சாப்பிட்டு திரும்பி ஆனந்தமாக போயிட்டாங்க. இன்னைக்கு வரலும் அந்த தீவிரவாதி யாருன்னு கண்டுபிடிக்கவே இல்லை.
துரதிருஷ்டவசமான சம்பவம் இது. என்ன சார்
அதான் துரதிருஷ்டம். அப்படி பண்ணால் துரதிருஷ்டம். இப்போ நம்ம வந்து நம்ம கேட்குற அந்த மாதிரி ஒரு இதை வந்து என்ன, அன்னைக்கு போன amit shah ரொம்ப நாளாக ஆளையே காணோம்.
தமிழ்நாட்டிலையும் தான் ஈரோட்ல பல்லடம்ல ரெட்டைக்குள்ள நடந்தது, இன்னைக்கு நாமக்கல்ல நடக்குது.
இப்போ தான்
ரெண்டு கொலை அதே ஃபார்மேட்ல நடந்திருக்கே, அப்ப மூணாவது நீ தடுத்திருக்க வேணாமான்னு கேக்குறாங்க.
அப்போ அது மாதிரி ஒரு கொலையில் ஒன்று தானே இதுன்றீங்க காஷ்மீரில் நடந்தது.
இல்ல இதை மட்டும் சொல்றோமே, இதை சொல்றது இல்லையேன்னு கேக்குறேன்.
அது இல்லை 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 அல்ல இல்லை. இப்போ நீங்கள் இது வந்து நான் நினச்சேன் அது வந்து உள்ளூரில் நடக்கிற அடித்தடின்னு நினச்சேன். இப்போ பார்த்தாக்கா காஷ்மீரில் நடந்தது. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா உள்ளூரில் நடந்த அடித்தடி. அப்போ அப்படி தான் உங்கள் இது பிரகாரம் அதோட அதே தானே அர்த்தம்.
எப்படி அது அதை நம்ம கேக்குறோமே, இது இங்கே அது நடக்குது தானே.
அதுக்கு அதுதானே அர்த்தம். உள்ளூரில் நடந்த இதுக்கு என்னத்துக்கு வந்து உலகத்துக்கே இது செய்தி அனுப்பிச்சு பாகிஸ்தானுக்கிட்ட இதெல்லாம் பண்ணாங்க. இப்போ எந்த ஊரில் நடந்துச்சு இந்த கொலை?
இப்ப நாமக்கல்ல நடந்திருக்கு, பரமத்தியில.
அது உடனே இராணுவத்தை அனுப்ப வேண்டியதானாங்க.
தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய நம்ம வந்து ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரான காவல்துறைன்னு சொல்றோம்.
ரெண்டு கொலை நடந்துருக்குமா, ஆளுங்கட்சியினுடைய ஆதரவோடு நடந்துருக்குமா, ஆர்மியை அனுப்ப வேண்டியதானே. ஏன் அனுப்பல? தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் சரியில்லையே.
தமிழ்நாட்டு அரசாங்கம்
அதுதானே நீங்கள் சொன்னது.
அதை கண்காணிக்க வேண்டியதானே.
காஷ்மீரில் நடந்தது இது ஒன்று தான்றீங்களே, அப்போ அப்படித்தானே அர்த்தம்.
ஒண்ணுன்னு சொல்லவே இல்லை.
அதோட உடனே எதுக்கு இதை கொண்டு வர்றீங்க?
இல்ல இங்கேயே அது மாதிரி நடக்குதே, இங்கேயே கண்காணிக்கணும்ல காவல்துறை இருக்கேன்னு சொல்றோம்.
எங்க நடக்கலை, எங்க நடக்கலை? அப்புறம் இது என்னத்துக்கு அவ்வளோ பெரிய விஷயம் ஆக்குனீங்க? உடனே ஒரு கூட்டுக்குழு அனுப்புறீங்க, அகில இந்தியாவுக்கு அனுப்புறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க, உடனே இராணுவ மேக்கப் போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்க, துல்லியமான தாக்குதல் தீவிரவாத பாகிஸ்தான் இருக்க அத்தனை பற்றி அழித்து விட்டேன்றீங்க.
கனிமொழி தான் போனாங்க.
இவ்வளவு நான் சொன்னேன்னாக்கா ஆன்டி இண்டியன் விடுவீங்க.
அப்போ விஜய்க்கு 26ல வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா?
வாய்ப்பு இல்லைன்னு நான் எங்கே சொன்னேன்? அவர் இருக்கிறத நிரூபிக்கிறதுக்கு என்ன நீங்கள் இருக்குதுங்கிறதுக்கு நீங்கள் ஆதாரம் காட்டுங்க.
படம் முடிஞ்சிருச்சு சார். இல்ல ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, இப்ப களத்துக்கு வர போறாரு, சுற்றுப்பயணம் போக போறாரு. அவரு இது வரைக்கும் கூட்டின புதுக்குழுவா இருக்கட்டும், இல்லைன்னா அவருடைய மாநாடு, முதல் மாநாடா இருக்கட்டும், அவ்வளோ ஒரு கூட்டத்தை பார்க்க முடியுது. இளைய தலைமுறை பட்டதாரிகள் வந்து அவர் பக்கம் இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வராதா?
என்ன சொல்றாங்கன்னு என்ன அர்த்தம்? அப்ப இல்லையா?
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவர் பக்கம் இருக்கு.
ஏன்னா நீங்க இவ்வளோ ஆதரவா இவ்வளோ வேகமா சொல்லிவிட்டீங்க, எல்லாம் கணக்கு வச்சிருக்கீங்கன்னு நினைச்சேன்.
இன்னும் டெஸ்டட் இல்லைல்ல சார். டெஸ்டட்னா நம்ம சொல்லலாம் கடந்த வாக்குல இவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு.
அதான் நிற்கவே இல்லைல்ல. அப்புறம் என்ன, அப்புறம் ஜெயிச்சு விட்டாரு பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? காந்தராஜ் நான், எனக்கு பின்னாடி ஏறத்தாழ 3 கோடி பேர் இருக்காங்க. வெளியில் நான் சொல்லலை, ரகசியமாக வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு கூட்டம் பிடிக்காது. கூட்டம் வந்தாக்கா மக்களுக்கு தொந்தரவுலாம் வருங்கிறதுக்காக நான் கூட்டம் சேர்த்துருக்கேன்.
தாங்காது.
3 கோடி பேர் என் கட்சியில் இருக்காங்க. இன்னும் அமித்ஷாவுக்கு தெரியாது, ஸ்டாலினுக்கெல்லாம் தெரியாது நான் எவ்வளோ பெரிய சக்தின்னு. வர்றேன் பாருங்க, என்ன ஆவீங்கன்னு பாருங்க. பிரளயமாக வரப்போகிறேன். வருவேன், 26இல் வருவேன். 2026 3026 நான் இப்போ சொல்ல மாட்டேன்.
அவர் கூட்டத்தை காமிச்சிருக்காருல்ல சார், அவர் கூட்டத்தை காமிச்சிருக்காரு.
ஆனால் வரும்போது நான் சொல்லுவேன்.
மதுரைக்கு வந்து மதுரை கோயம்புத்தூருக்கு போறப்ப, மதுரைக்கு போறப்ப எவ்வளவு கூட்டம் அவரால பார்க்க முடியுது, சுத்தி எவ்வளவு வர்றாங்க.
கூட்டம் சேர்த்துறது என்கிட்ட காசு இல்லை.
அதுதான் சொல்றாரு, திமுக அதிமுக தான் காசு கொடுக்குறாங்க, எங்களுக்கு அப்படி அவசியம் இல்லைன்றாங்க.
இப்போ என்கிட்ட காசு இருந்ததுன்னா நான் ஈவென்ட் மேனேஜர்கிட்ட சொன்னாக்கா 10 நிமிஷத்துல கொண்டு விட்டுறாங்க.
விஜய் கொடுத்து வர கூட்டம் காசு கொடுக்குற கூட்டம் தான்.
ஏன்னு தெரியாது.
நீங்க தானே சார் சொன்னீங்க.
ஏன்னா அவர் ஒரு சேட்டலைட் சேனல் காட்டுது. அவர் விஜய் கட்சி ஆரம்பித்த போது 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அப்படியே வரிசையாக நிற்கின்ற போக்குவரத்து நெரிசல். அந்த நெறியாளராவது பார்த்துருக்கணும், அந்த கேமராமேனாவது பார்த்துருக்கணும். அந்த டயலாக் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வெட்ட வழியில் நின்றுக்கிட்டு வச்சிருக்கேன். உடனே அவங்களுக்கு ஃபோனை போட்டேன் ஒரு பிரபல சேனலுக்கு. ஏயா கேமராமேன் எங்கே வச்சிருக்கான்னு கூட தெரியாமல் நீ பாட்டுக்கு விட்டு ஆட்டிக்கிட்டு போகிற. ஒரு ஏதோ ஒரு சினிமா கொட்டாயில் இருக்கிற ஒரு கார் பார்க்கையாவது காட்டி ஒரு 10 கார் நிற்கிதுன்னா அது காட்டியிருக்க வேணாம். அவன் பொட்டல் வெளி கார் பார்க் ரொம்ப வலிக்கிறதுன்னு இருந்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன காட்டுறோன்னு கூட தெரியாமல் ஒரு ஒரு அதை யார் சொல்லுவீங்க, அந்த இதெல்லாம் எடிட்டரா, அந்த எடிட்டர் அதை கூட பார்க்காம காட்டினாங்க.
விக்கிரவாண்டி மாநாடு பார்த்தோம்ல சார், எவ்வளவு ஒரு கூட்டம் இருந்தது.
இருக்கட்டும்மா. சேலத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சேலத்துக்கு போயிருந்தேன். போயிருந்த போது நான் வெளியே போகலான்னு பார்த்தாக்கா நான் போக வேண்டிய இடத்துக்கு போகவே முடியாதுன்ட்டாங்க. அந்த அளவுக்கு ரஷ்ஷஸாக இருந்தாங்க. என்னன்னு நயன்தாரா வந்து ஒரு நகை கடத்தலுக்கு வர்றாங்க. 3 லட்சம் பேர். சேலம் ஸ்தம்பிச்சு போச்சு. 1.5 நாளாச்சு, வெளியே வர முடியல. என்ன அளவோ தெரியல, நயன்தாரா கட்சி ஆரம்பிக்காம இருக்கு.
இல்லைன்னா அவங்களுக்கும் அடுத்த இருக்கும்.
நீங்கள் சொன்னதை வச்சு பார்த்தாக்கா அவங்க கட்சி ஆரம்பிக்கலாமே. அதுதான் கணக்குன்னாக்கா அதுதானக்கா.
தொடர்ந்து
உங்கள் இதில் வந்து இதை வச்சிருந்தாக்கா போதும், கட்சி ஆரம்பிச்சிடலாம், ஜெயிச்சிடலாம்னு முடிவு நீங்கள் சொல்கிறீங்களே, உங்கள் பேச்சை கேட்டுட்டு அவங்க ஆரம்பிக்கலாம்.
26 என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உட்கட்சி பிரச்சனைங்கிறது அதிமுகல இருக்கு, இங்க வந்து அப்பா பையன் சண்டை, இதெல்லாம் நாடகம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா திமுகவிலையும் இருக்கு, அது வெளியில தெரிய மாட்டேது. ஆர் we Udhayakumar சொல்றாரு, துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கலன்னு கோவத்துல இருக்காரு உதயநிதினு சொல்றாரு.
ஏ இருக்கட்டும், அது உதயநிதி அது வெளியில் சொல்லியே இவர் தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. உன் கட்சியில் என்ன நடக்குதுன்னு பாருப்பா, அவ்வளோதான்.
மதுரை மாநாட்டிலேயே வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லப்பட்டு செய்திகள்லயும் போட்டாங்க.
போட்டு எல்லாம் கிளப்பி விட்டு பார்த்தீங்க, ஒன்றும் வரலையே. அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னீங்க. அழகிரி போய் பார்த்தாரு, கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
அங்கேயும் இன்னொரு அரசியல் இருந்துருச்சுன்னு சொல்றாரு அழகிரி தன்னுடைய இருக்கு சொல்றாங்க, மூர்த்தி அதான் இப்ப அதிருப்தியில இருக்கிறாருன்றாங்க.
நீங்களும் என்னென்னவோ நீங்களும் தான் கேமராவை எடுத்துக்கிட்டு இங்கே போய் அப்படி போய் இப்படி உழைச்சி அப்படி தலைகளாக தொங்கி எல்லாம் பார்த்தீங்க, ஒன்றும் காணுமே. அதே சமயத்தில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு அப்போ நம்ம ஒன்றும் அடிச்சுக்கிறாங்க மேடையிலேயே. என் கட்சிக்குள்ளார வந்து நான் தொலைஞ்சு நீன்றாரு பழனிசாமி தினகரனை பார்த்து.
எஸ் சார், திமுக உட்கட்சி பிரச்சனை இல்லாமலா இருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும்.
இருக்குதுமா, அவங்க வெளியில சொல்லம்மா. இப்போ எனக்கு என் மகனுக்கு மத்தியில் சண்டை இருக்குது, குடும்பத்துக்கு யாருக்கும் தெரியாது, எங்களுக்குள்ளார நடக்குது, அது வேற விஷயம். யாருக்கிட்ட இல்லை சண்டை, அரசியலில் கொண்டு வரலையே அவங்க.
ttv dhinakaran நீங்க சொல்றீங்க, அவர் தான் சொல்லிட்டாரே பங்காளி சண்டைகள் எல்லாம் நாங்க மறந்துட்டு ஒண்ணு சேருவோம், திமுக அகற்றிட்டு அப்புறம் பார்த்து போன்றாரு.
அது பழனிசாமி வாயில வரலையே, பழனிசாமி வாயில வரலையே. நீ தான் போய் ஓட்டிக்கிறதுக்கு பார்க்குற. amit shah தான் வந்து என்னோட கூட்டணி என்னோட கூட்டணி amit shah தான் சொல்லிட்டு இருக்காரு, பழனிசாமி சொல்லி.
ttv dhinakaran சொல்றாரு நாங்க கூட்டணியா தான் இருக்கோம், எடப்பாடி தான் இப்ப எங்க கிட்ட வந்து சேர்ந்திருக்காருன்னு சொல்றாரு.
அதான் வேற வழியை என்ன பண்ண முடியும்? ஏன்னா டிடிவி தினகரனுடைய கட்சி அவருக்கு தெரியும், அவர் ஏன் போனாருன்னு தெரியும்.
இல்ல சார், ஓபிஎஸ்சியோ டிடிவி தினகரனோ இப்ப வரைக்கும் விட்டு கொடுக்காம தானே பேசுறாங்க.
ops சேர்த்தாதீங்க, ops பாஜகவில் இணைஞ்சிட்டாரு. அப்போ ஆமாம், அவர் போன எலெக்ஷனில் அவர் வந்து பாஜக சப்போர்ட்டில் தானே எலெக்ஷன் நின்னார்.
பாஜக இணைஞ்சிட்டாரா? சுயேட்சையா தானே சார் நின்னாரு,
சுயேட்சையாக இருந்தாலும் பாஜக ஆதரவு பெற்று தானே நின்னார்.
அது கூட்டணியில இருந்தாரு.
அது முடிஞ்சு போச்சு. பன்னீர்செல்வம் முடிஞ்சு போன கதை. மிச்சம் இருக்கிறது 3 பேர் தான், சசிகலா, தினகரன், பழனிசாமி.
இல்ல இப்ப வரைக்கும் ops வந்து அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் தான் கிளைம் பண்றாரு.
ops விட்டுருங்க, அவர் பாஜகவில் இணைஞ்சிட்டார். அவருக்கு வந்து பல சந்தர்ப்பங்கள் கொடுத்தாச்சு, அவர் எல்லாம் காலாவதி ஆகிட்டார், முடிஞ்சு போச்சு. அவரை விட்டுருங்க. 3 தடவை சீஃப் மினிஸ்டராக உட்காந்துவிட்டு அப்புறம் சீஃப் மினிஸ்டருக்கு அட்டண்டராக போகிற ஒரு ஆளை எப்படிங்க தலைவனாக ஏற்றுக்க முடியும்?
இல்ல சார், இப்ப 26ல அப்பனா ஓபிஎஸ் ஓட நிலைமை என்ன?
பன்னீர்செல்வத்தை ஒதுக்கிடுங்க, ops கிடையாது, அவர் முடிஞ்சு போச்சு. அவர் நிரூபிக்கவே முடியாது. அவருக்கு வாய்ப்புகள் கொடுத்தாச்சு, மக்கள் அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
ராமநாதபுரத்துல நிரூபிக்கலையா? 3வது போட்டு நிச்சு அதிமுக, இவர்ல 2வது வந்தாரு.
அம்மா ஓடினது எத்தனை பேர்?
அவரு பேர்லயே எத்தனை ops வந்தாங்க?
இப்படி அது அந்த ஒரு விளம்பரத்தில் தான் பார்ப்பேன். ஸ்கூலில் நான் வந்து ரன்னிங் ரேஸில் செகண்ட் வந்தேன் பையன், அப்படியே வெரி குட்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு எத்தனை பேர் ஓடினாங்க? 2 பேரும்.
இங்க அப்படி இல்ல சார், அவரு பேர்லயே எத்தனை ops இறக்குனாங்கல்ல சார் போட்டிக்கு.
இரு சரி, இதெல்லாம் சொல்லி ஏதோ சொல்லி சமாளிங்க. இப்படிலாம் ஏற்றி விட்டா தான் அவர் வந்து விடுவார். இப்படியெல்லாம் தான் விஜயையும் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர் தான் புடி கொடுக்க மாட்டேன்னு தைரியம் சாமர்த்தியமாக தான் போயிட்டுருக்காரு. அதை ஒரு வகையில் அவரை பாராட்டுறேன்.
விஜய்
என்னென்னவோ அவர் விஜய் வரமாட்டேங்கிறதுக்காக சினிமாவை விட்டு விலகிட்ட அஜித்துக்கு பத்மபூஷன் பட்டம் கொடுக்குறாங்க. சரி, வரலன்னா உனக்கு போட்டியாளராக இருக்கிற அஜித்தை நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்னு மிரட்டி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை.
இப்ப அஜித்துக்கு விருது கொடுத்ததுக்கும் விஜய் தான் காரணம்.
அவன் வேற என்ன, அஜித்தை சினிமா விட்டு போய் ரொம்ப காலம் ஆச்சும்மா, சினிமாவே இல்லை. அவரை கூப்பிட்டு சினிமாவில் எடுத்துருக்கா பத்மபூஷன் இப்போ என்ன தூக்கு தூக்கு தேடி பிடிச்சிட்டு கொடுக்குறீங்க? அவர் கிடைச்ச லாபம்னு வாங்கிட்டு போயிட்டார்.
seeman என்ன நிலை ஆகும் சார்? ஏன்னா சீமானுடைய வாக்குகளை விஜய் பிரிப்பாருன்னு சொல்றாங்க. சீமானுடைய வாக்குகள்ங்கிறது அப்படியே இருக்குமா? என்ன அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காரு.
seeman பல கட்சிகளை எல்லாம் தோக்கடிச்சு இவ்வளோ பெரிய வெற்றியாளர். அவர் தேர்தலே முடிவு எடுக்கிற
ஓட் பெர்சன்டேஜுங்கிறது ஏறிட்டே தானே சார் இருக்கு ஒவ்வொரு தேர்தல்லையும்.
அதை ஏறிட்டு தான். இன்றைக்கி என்ன 300% வந்துருச்சா?
8%க்கு மேல வச்சிருக்காரு.
8%. எத்தனை வருஷமா அதை இந்த 8% சொல்லிக்கிட்டு இருப்பீங்க?
தன்னிச்சு வாங்கியிருக்காரு, தனித்தே நின்னு 8% வாங்கியிருக்காரு.
தனித்து வாங்கியிருக்கிறாரு, ரைட்டு, இருக்கட்டும். தனித்து நின்று 92% எதிர்த்து போட்டிருக்காங்க.
8% தான் தனிச்சு நின்று வருவாங்கன்னு. அவர் பாஜகவுடைய பி டீம், அவர் என்ன பண்ண முடியும்?
சீமானு பாஜக வீட்டு
ஒரு தடவையாவது அவரை டெபாசிட் வாங்க சொல்லுங்கம்மா. எனக்கு கண்ணால் பார்த்துட்டு சாகணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய வாழ்நாள் பிரார்த்தனை seeman டெபாசிட் வாங்கி அதை பார்த்துட்டு தான் சாகணும். இப்படி பண்ணுறதுனால தான் எனக்கு நீண்ட ஆயுளே இருக்குது. அவரும் வாங்க மாட்டேங்கிறார், என் ஆயுள் கூடிக்கிட்டே போகுது.
இப்பயே வேட்பாளர்கள்லாம் அறிவிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்காக தனியா ஒரு அணி போட்டு
என்னுடைய கட்சியில் நான் வேட்பாளர் அறிவிச்சிட்டேன்னு சொல்லலை. 234 தொகுதியிலையும் சொல்லிட்டேன். தனித்து தான் நிற்கிறேன்.
ஆக மொத்தம்
எனக்கு வந்து ஏறத்தாழ 16-17% வாக்குகள்.
அதான் ஆக மொத்தம் எத்தனை அணி வந்தாலும் திமுக அணியை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. அவன் மீண்டும் ஆட்சி, அவ்வளவுதான்.
அது நீங்கள் அப்படி பயந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி, வேறு யார் வருவாங்க நீங்களே சொல்லுங்களேன்.
ஏன் சார் இப்போ பாஜக அதிமுக
உங்களை பொறுத்தவரை அவங்க வரமாட்டாங்க, வேறு யார் வருவா சொல்லுங்க.
எல்லா அணியும் இப்போ பிரிஞ்சிருக்க அத்தனை பேர் சேர்ந்து ஒரே அணியா நின்னுட்டாங்கன்னா உங்களுக்கு எதுக்கு?
சேர்ந்து இருக்காங்கன்னா சேர்ந்து வைங்கம்மா. அவங்க சேர்ந்து இருக்காங்கம்மா, இவங்க இன்னும் சேரவே இல்லைம்மா. நெல்லிக்காய் மூட்டை மாதிரி செதறி கிடக்குறாங்க. சேருவாங்க சேருவாங்க, நீங்கள் கதறிக்கிட்டு இருந்து என்ன புரியாது?
நீங்க சேர்ந்தாலே உங்களுக்கு பதட்டம் வந்துருது, பயப்படுறாங்க, ஜுரம் வருதுன்னு சொல்றாங்க. amit shah வந்தாலே காய்ச்சல் வந்துருதுன்றாங்க.
இதுதாம்மா எனக்கு புரியல. சேர்ந்தா பயந்துருவீங்க, சேர்ந்தா பயந்துருவீங்க. சேர சொல்லுங்கம்மா, தயவு செய்து சேர சொல்லுங்க.
அதிமுக பாஜக ரெண்டு கட்சி சேர்ந்ததுக்கே இங்க திமுக பயம் வந்துருச்சு, நைட்லாம் தூங்கல ஸ்டாலின்னு சொல்றாங்க.
எங்க அந்த ஸ்டாலின் ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு. உதயநிதி வந்து ஜோரத்தில் படுத்துட்டார். நடுவில் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு செக்கப்புக்கு போனார். உடனே சொல்லிட்டாங்க, ரைடுக்கு பயந்து படுத்து விட்டார். உங்க ஆசை
சீமானுடைய 8%, பாஜக என்டிஏ கூட்டணியோட 18, 20%க்கு மேல இருக்கக்கூடிய அதிமுக தான் 24 கணக்குப்படி. அவங்க அது இல்லாம சிதறி இருக்கக்கூடிய மத்த எல்லா கட்சிகளும் சேர்ந்து நிக்கிறாங்க.
போட்டால் ஒரு 60% நிற்க வேண்டியது தானே, நிற்க வேண்டியது யார் வேணாம். 60% இருக்கும்போது தாராளமாக நிற்கலாம். ஆட்சியாக அவங்களுக்கு தான்.
ஓகே, என்ன அதாவது வரப்போற 2026 தேர்தல் முடிவுகள்ங்கிறது நீங்க சொல்ற மாதிரி 3%க்கு வருத்தம் அளிக்குதா, 97%க்கு வருத்தம் அளிக்குதாங்கிறத பொறுத்திருந்துதான்.
தேர்தல் திருப்பி திருப்பி சொல்லிடுறேன், தேர்தல் நேர்மையாக நடந்தால் திமுக கூட்டணி அறுதி பெரும்பான்மையோடு எல்லா இடத்துலையும் ஜெயிக்கும். ஒரு சீட்டு கூட பாஜக ஜெயிக்காது.
234.
234 மாத்திரம் இல்லை, அகில இந்தியாவிலும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் பாஜகவை சேர்ந்த எந்த ஒருத்தரும் ஜெயிக்க முடியாது தேர்தல் நேர்மையாக நடந்தால்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி.
ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.